கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். அதுலயும் முஹர்ரம் மாதத்துடைய கடைசி ஜும்மாவுடைய நாளாக இருக்கு. இதோடு நமக்கு முஹர்ரம் மாதமே வந்து பாத்தீங்கன்னா முடிவடையக்கூடியதாக இருக்கு. ஜும்மா நாளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை சொல்லியிருக்காங்க. உலகத்திலையும் சரி வானத்திலையும் சரி அல்லாஹ் நிறைய விஷயங்களை நிகழ்த்தியிருக்கான். இனி வரக்கூடிய மறுமை நாள்லையும் சரி சொர்க்கத்திலையும் சரி இன்னும் ஏராளமான விஷயங்கள் நடக்க போகுது. அந்த அளவுக்கு அல்லாஹு வாரத்துல 7 நாட்களை படைத்து அதுல ஒரு நாளான இந்த வெள்ளிக்கிழமையை ஜும்மா நாளை வந்து பல விஷயங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கான். அப்படின்னா நம்ம இந்த நாளை என்ன பண்ணணும்னா நல்ல அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய ஆக சிறந்த சிறப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா அதுதான் ஜும்மாவுடைய நாள்ல துவாக்கள் மறுக்காமல் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். ஜும்மாவுடைய நாள்ல துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் தெரியும். ஆனா நமக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டே தான் இருக்கு. நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருச்சா, நம்மளுடைய தேவைகள்லாம் நிறைவேறிடுச்சான்னு பார்த்தா கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை இல்லாட்டினாலும் சரி அடுத்தடுத்த வார வெள்ளிக்கிழமையாவது நம்ம அதை அடைந்து கொண்டிருக்கணும் இல்ல. ஏன்னா இந்த சிறப்பு இந்த முஹர்ரம் மாதத்துடைய வெள்ளிக்கிழமைக்கு மட்டும் கிடையாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க துவாக்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லி. அப்ப அந்த வெள்ளிக்கிழமை நாள்ல எல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த பாக்கியத்தை தவற விட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், வாரம் முழுவதும் கஷ்டமானதே எடுத்து ஓதுனாலும் அதனுடைய பலனை அடைந்து கொள்ள முடியல. எப்பயுமே நம்ம துவாக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படணும், நம்ம நிலைமை மாறணும்னா நாம் என்ன பண்ணணும்னா அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய நேரங்களையும் வந்து நம்ம குறித்து வைத்து அந்த நேரத்துல அதை வந்து பலன் பெற்றுக்கொள்ளணும். அது இல்லாம அந்த நேரத்தை விட்டுட்டு நம்ம எவ்வளவுதான் வந்து அதற்காக பாடுபட்டாலும் நம்மளால அதை அடைய முடியல. அதனால இந்த ஜும்மாவுடைய நாள் வர முதல்லாம் நீங்க என்ன நினைங்கன்னா வாரம் வாரம் தானே வருது அப்படின்னு நினைக்காம வாரத்துல ஒரு தடவை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க பரிசு எதுன்னு சொல்லிட்டு அந்த வெள்ளிக்கிழமை நீங்க உங்க தேவைகளை அல்லாஹ்விடத்துல முன்வைங்க. அதுலயும் நம்ம குர்ஆன்லயே பாத்தீங்கன்னா அல்லாஹ் நேரடியாக பதில் கொடுத்த துவாக்கள் இருக்கு. அந்த துவாக்களை இந்த நாள்ல ஓதுவது ரொம்ப சிறப்பு. நீங்க பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு லைலத்துல் கத்ர் இரவுக்குலாம் ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க, அரஃபா நாளுக்குலாம் ஒரு துவா சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா நமக்கு துவானா நம்ம எது வேணா ஓதிக்கலாம், இருந்தாலும் ஒரு அமைப்பாக சிறுசா அழகா வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா சிறப்பான நாட்கள்ல துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுது அப்படிங்கும்போது பல மணி நேரம் நம்ம துவாக்கள் கேட்பதை விடவும் ஒரு வரி இரண்டு வரியில இருக்கக்கூடிய துவாக்கள், அதுவும் வந்து அல்லாஹு பதில் கொடுத்த அல்லாஹுவை புகழக்கூடிய மன்னிப்பு கேட்கக்கூடிய அனைத்து அம்சங்களையுமே அடக்கிய துவாக்கள் இருக்கும். அந்த துவாக்களை நம்ம ஓதும் போது மிக விரைவாக நம்முடைய தேவைகள் நிறைவேறும். அப்படி அல்லாஹும் நேரடியாக பதில் கொடுத்த துவாக்கள் இருக்கு. அந்த துவாக்களை தான் நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். இது எல்லாமே சஹீஹான அறிவிப்புல வந்திருக்கு, குர்ஆன்லயும் வந்திருக்கக்கூடிய துவாக்களா தான் இருக்குது. இந்த துவாக்களை இந்த நாள்ல வந்து ஓதிக்குங்க. எந்த நேரத்துல ஓதுறதுன்னு பார்த்தா வெள்ளிக்கிழமை எந்த ஒரு நேரம் குறிப்பிட்டு நமக்கு சொல்லாதனால நீங்க எல்லா நேரமுமே இப்ப இந்த வீடியோ பார்க்கும்போது இப்ப நீங்க கையோட ஓதிக்கோங்க. ஓதுனதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த நேரம் தொழுகிறீங்கல்ல, தொழுகிறப்ப தொழுது முடிச்சுன்னு இந்த துவாக்களை ஓதிக்கோங்க. முக்கியமா லொஹர் தொழுதுட்டோ அசர் தொழுதுட்டோ நீங்க இந்த துவாவை ஓதிக்கோங்க. ஏன்னா அந்த 2 நேரங்கள் தான் துவாக்கள் ஏற்கக்கூடிய முக்கியமான நேரமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்றாங்க. இப்ப நான் அந்த துவாக்கள் சொல்லி அதனுடைய சிறப்பு அதனுடைய அர்த்தம் சொல்லி கையோட அந்த துவாவை நம்ம 3 முறை ஓதிக்கலாம். துவாக்கள் வந்து ரொம்ப அதிகமா ஓதணும்னு அவசியம் இல்லை, குறைஞ்சது ஒரு 3 முறையாவது நம்ம ஓதிக்கலாம். இப்ப அந்த துவாக்கள் இருக்குது, ஒரு 5-6 துவா தான் இருக்குது, அதை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜும்மாவுடைய நாள்ல மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் அமல் செய்யறதுக்காக மறக்காம ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்ப நம்ம துவாக்களுக்குள்ள போலாம். முதல் துவாவே என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நம்ம இந்த நாள்ல இஸ்திகஃபார் தான் செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவுல நமக்கு கற்றுக் கொடுத்த துவா தான் இது. அப்ப வருஷத்திலேயே வைத்து ஒரு சிறப்பான நாள்னா லைலத்துல் கத்ர். அந்த ஒரு லைலத்துல் கத்ர் இரவு 80 வருடத்தை விட சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இரவுலயே இந்த துவாவை தான் கற்றுக் கொடுத்திருக்காங்கன்னா இந்த துவாவுக்கு எவ்வளவு பவர் இருக்கும்னு நினைச்சுக்கோங்க. ஒரு வருஷத்திலேயே வைத்து சிறந்த நாள்ல ஓதக்கூடிய துவாவை தான் நம்ம இன்னைக்கு ஓத போறோம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா சிறுசா இருக்கு பாருங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிபுல் அஃப்வ ஃபஹுஃபு அன்னி. யா அல்லாஹ், நீயே மன்னிப்பவன், மன்னிப்பை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். நம்மளை மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னா நம்ம அரை மணி நேரம் கூட கேட்கலாம் நம்மளுடைய தாய்மொழியில. ஆனா இப்படி கேட்கறதா சிறந்ததுன்னு நபி அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் இடத்துல நம்ம எப்படி சொல்றோம்னா, நீ மன்னிக்க கூடியவன் ரப்பே, அதுவும் இல்லாம அதை நீ விரும்பக்கூடியவன், அந்த விரும்பக்கூடிய மன்னிப்பை தான் நான் உன்கிட்ட கேட்கிறேன், நீ விரும்புறதை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல அந்த மன்னிப்பை நம்ம வலியுறுத்துறோம் அழகான முறையில. இப்ப இந்த துவாவை வந்து நீங்க 3 முறை ஓதிக்கோங்க கையோட. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிபுல் அஃப்வ ஃபஹுஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிபுல் அஃப்வ ஃபஹுஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிபுல் அஃப்வ ஃபஹுஃபு அன்னி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இரண்டாவது துவா பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம முதல் கேட்டது நமக்கான மன்னிப்பே அல்லாஹ் இடத்துல கேட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய துவா எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முஃமினான முஸ்லீமானவர்களுக்காக மன்னிப்பு கேட்கணும். அப்படி யார் வந்து இந்த உலகத்துல வாழக்கூடியவர்களுக்காக மன்னிப்பு கேட்குறாங்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லீமானவர்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நன்மை எழுதப்படுமாமா. சுபஹானல்லாஹ். மன்னிப்பு நமக்கு கேட்கறது நமக்கான பாவத்தை மன்னிக்கப்படுது. அதே வந்து மற்றவங்களுக்கு நம்ம கேட்கறது அவங்களுடைய எண்ணிக்கை அளவுக்கு நமக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. இந்த துவாவை நீங்க அதுல ஓதிக்கோங்க. இப்படிதான் நீங்க துவா கேட்கும் போது தமிழ்ல கூட நீங்க கேட்கணும், அதுதான் வந்து ஆர்டரா இருக்கும். அந்த துவா தான் அல்லாஹ் மகுஃபிர்லி வல் முஹ்மினீன வல் முஹ்மினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி. அப்படின்னா, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, இன்னும் முஹ்மீனான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரையுமே மன்னிப்பாயாக அப்படின்னு அர்த்தம். இப்ப இதை 3 தடவை ஓதிக்கோங்க. அல்லாஹ் மகுஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹ் மகுஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.
அல்லாஹும்ம உஃபிர்லி வல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெற்றோருக்காக துவா செய்யணும் நமக்கு முன்னாடி. ஏன்னா அவர்கள் தான் நம்மளை பெற்று வளர்த்திருக்காங்க. அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா தாயுடைய காலுக்கீழ தான் சொர்க்கம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அல்லாஹ் வந்து கற்றுக் கொடுக்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க, தந்தையுடைய பேச்சை நம்ம கேட்கும் போது தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தாய்க்கும் தந்தைக்கும் இஸ்லாத்துல ஒரு பெரும் அந்தஸ்து இருக்கு. அப்ப வந்து பார்த்தா இரண்டாவது இடத்துல பெற்றோர்களை தான் அல்லாஹ் வைத்திருக்கான். நம்ம துவால வந்து நமக்கு முன்னாடி நம்ம அவர்களுக்காக துவா செய்யணும். அதுல சிறந்த துவாவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லி கொடுத்தாங்க. ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அப்படின்னா என்னுடைய ரப்பே, என்னுடைய பெற்றோர் எப்படி என்னை சிறு வயதிலிருந்து கவனித்தார்களோ, பராமரித்து வளர்த்துனாங்களோ, அந்த மாதிரி அவர்கள் மீது நீ அருள் புரிவாயாக அப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப நம்ம தாய் தகப்பன் நமக்கு எப்படி பாசமா இருந்தாங்களோ அதே மாதிரி நீயும் அவர்கள் மீது பாசமாறு அப்படிங்கிறது தான் நம்ம சொல்றோம். இப்ப அந்த துவா ஓதிக்கலாம். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அடுத்து நான்காவது நம்மளுடைய துவால என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அல்லாஹ்விடத்துல நல்ல அமல்களை கேட்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. இப்படிதான் நம்மளுடைய துவாக்கள் வந்து வரிசையாக இருக்கணும். முதல்ல நமக்கு மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறம் வந்து முஃமினான முஸ்லீமானவர்களுக்கு, அப்புறம் மூன்றாவது பெற்றோருக்காக கேட்கணும், நான்காவது வந்து நல்ல அமல்களுக்காக கேட்கணும்னு சொல்லி. அந்த நான்காவது தான் பார்த்தீங்கன்னா அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக ஜன்னத வமா கர்ரப இலைஹா மின் கவுலி அவ் அமல். அப்படின்னா என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ் உன்னிடத்துல சொர்க்கத்தை கேட்கிறேன், இன்னும் சொர்க்கத்துக்கு என்னை எடுத்துட்டு போகக்கூடிய நல்ல அமலை கேட்கிறேன் அப்படின்னு சொல்றோம். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த துவாவுடைய மதிப்பு உங்களுக்கு புரியும். நமக்கு மறுமையினால அல்லாஹ் நல்ல அமல்களை பத்தி கேட்பான். எல்லாருமே நல்ல அமல் செய்திருப்பாங்க, தொழுகை கூட வந்து செய்துட்டு தான் போறோம். ஆனா யாரெல்லாம் முழுகா தொழுலையோ அவங்களுக்கு பழைய துணியை போல அல்லாஹ் கசக்கி மூஞ்சியில வீசிடுவான்னு சொல்லி நம்ம ஹதீசுகள்ல பாக்குறோம். அப்ப நம்மளுடைய அமல்கள் வந்து என்ன ஆயிருது, வீணா போயிருது. அதுதான் இங்க என்ன சொல்றோம்னா, எனக்கு சொர்க்கம் வேணும், அந்த சொர்க்கத்துக்கு தேவையான மாதிரியான நல்ல அமல்களை என்னை செய்ய வையி அழகான முறையில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அப்பனா நம்ம ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய செய்ய வைக்க சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். அப்ப நம்ம செய்யக்கூடிய இபாதத் எல்லாமே, நான் தொழுகிறேன், எனக்கு கவனமே இல்லை, எனக்கு ஏத்துக்கப்பட்டுச்சான்னு தெரியல, நான் நோன்பு வச்சேன், நான் திக்ரு செஞ்சேன், நான் துவா செஞ்சேன்லாம் சொல்றோம்ல, எல்லாமே ஏத்துக்கப்படும். இதை வந்து நம்ம துவா செய்யறதன் மூலமாக. அப்ப நம்மளுடைய திக்ருகள் துவாக்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னா அதற்கான பதில்களும் நமக்கு இந்த உலகத்திலையும் சீக்கிரமாகவே வரும். அதனால இது ரொம்ப சிறப்பானது. இதை 3 முறை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக ஜன்னத வமா கர்ரப இலைஹா மின் கௌலி அவ் அமல். அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக ஜன்னத வமா கர்ரப இலைஹா மின் கௌலி அவ் அமல். அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக ஜன்னத வமா கர்ரப இலைஹா மின் கௌலி அவ் அமல். அடுத்து இப்போ எல்லாமே வந்து முடிச்சுட்டு அடுத்து ஐந்தாவதாக நம்ம என்ன பண்ணோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஓதிய துவாவாகவும், இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஒரு அடியான் கேட்பதிலே சிறந்த துவா இதுதான், இதை கேட்டா அவன் எதை கேட்டாலும் நான் இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுத்துருவேன்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதிக்குங்க. அதுதான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபன்னார். இது சூரா அல் பக்ராலேயே வந்திருக்குது. அது இல்லாம இதனுடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இம்மை மறுமையிலும் சிறந்ததை தா, நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தா அப்படின்னு அல்லாஹ்விடத்துல கேட்கிறோம். இப்ப இதை 3 முறை ஓதிக்கோங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி அசனத்தோ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வக்கினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வக்கினா அதாபன்னார். அப்ப நம்ம பொதுவாக கேட்டோம், இம்மையில சிறந்தது கூட மறுமையில சிறந்தது கூடன்ட்டு. ஆனா குறிப்பிட்டு தனித்தனியா கேட்கணுமே. நமக்கு என்ன வேணும்? நமக்கு நல்ல உறவும் வேணும், திருமணம் வேணும், நல்ல குழந்தை வேணும், நல்ல வசதி வேணும், நல்ல வேலை வேணும், எல்லாமே தனித்தனியா வேணுமே. நமக்கு ஒரு விஷயமா இருக்கு, ஆனா ஒண்ணு ஒண்ணும் நமக்கு தேவையா இருக்கிறதுனால நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் சேர்த்து ஒரு துவாவா கேட்டாங்க. அந்த துவா தான் இது. இதை ஓதினால் உங்களுக்கு என்ன இன்னைக்கு தேவை இருக்கோ அது 10 விஷயமா இருந்தாலும் 20 விஷயமா இருந்தாலும் அல்லாஹ் தருவான். அதுதான் ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபகீர். என்னுடைய ரப்பே, நீ கொடுக்கும் நல்லதின் பால் நான் தேவையுள்ளவளாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபகீர். ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபகீர். அடுத்த துவா பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 3 தடவை இந்த துவாவை ஓதணும். அப்படி ஓதினால் அவர்கள் வந்து சொர்க்கவாசின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சொர்க்கமே கூப்பிடுமாமா இந்த மனிதரை உள்ள விடுன்னு சொல்லி, அந்த அளவுக்கு சிறப்பான. அப்ப இந்த சிறப்புக்குரிய நாள்ல அதை நம்ம விட்டுறலாமா? எல்லா நாள்லுமே ஓதணும். அப்ப இந்த வெள்ளிக்கிழமை நாள் அதை ரொம்ப முக்கியமா ஓதணும். அதுதான் அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். எங்களுக்கு யா அல்லாஹ் உன்னிடத்தில் நாங்கள் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை கேட்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே அறிவிப்புல தொடர்ச்சியா என்ன வரும்னா, இதை 3 முறை ஓதினால் நரகமே அவர்களை நரகத்துக்குள்ள விட வேண்டாம்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல சொல்லிடும் அப்படின்னு இருக்காங்க. சுபஹானல்லாஹ். அதுதான் வந்து அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார் அப்படின்னா நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தான் அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார்.
இப்ப எல்லா துவா ஓதிட்டோம், முக்கியமானது எல்லாமே. எங்கிட்ட துவா கேட்க சொன்னவங்க அனைவருக்காகவும் நான் துவா செய்யறேன். நீங்களும் எனக்கு இந்த நாள்ல துவா செய்யுங்க. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கு சிறந்ததிலும் சிறந்ததை இந்த நாள்ல கொடுக்கட்டும். பல நாள் தேவைகள் கூட இன்னைக்கு நமக்கு அல்லாஹ் நிறைவேற்றுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.